ஆனா சத்தியமா சொல்றேன்டா, நீங்க எல்லாம் மனுஷன்லே இல்லடா. சத்தியமா சொல்றேன், ரொம்ப பாவம்டா அந்த ஷோ நடத்துறவன்லாம். பல கோடி ரூபாய்க்கு எல்லாம் செலவு பண்ணி என்னத்தையா செட்டு கிட்டுன்னு போட்டு ஒரு ஷோவை நடத்துனா உள்ள ஒரு டாஸ்க்கை கொடுத்தா உருப்படியா பண்றீங்களாடா? ஒரு டாஸ்க் உருப்படியா பண்றீங்களாடா? ஏன்னா இந்த டாஸ்க் எல்லாம் இதுக்கு முன்னாடி சீசன்ல எவ்வளவு சூப்பரா பண்ணாங்க தெரியுமா? காலையில ஆரம்பிச்சு நைட்டு தூங்க போற வரைக்கும் டாஸ்க் அவ்வளவு விறுவிறுப்பா போயிட்டு இருக்கும். மக்கள் அவ்வளவு ஆர்வமா விறுவிறுப்பா பார்த்திருக்காங்க. பட் இந்த சீசன் மட்டும்தான் இவனு ஸ்டார்ட் பண்றதே 1 மணிக்கு தான். அதுக்குள்ள ஒரு 4 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு அழகா கடையை சாத்திட்டு மல்லாக்க படுத்துக்கிறானோ. ஏன்டா இப்படி பண்றீங்க? இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆனதோ என்னமா எனக்கு தெரிஞ்சு 12:30க்கோ 1 மணிக்கோ ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா அந்த டாஸ்க் உள்ள விளையாண்டி முடிச்சு எத்தனை மணிக்கு தெரியுமா? ஒரு 3:30 4 மணிக்கோ விளையாடியே முடிச்சுட்டானா. அதுக்குள்ள டாஸ்க் ஓவர் பண்ணிட்டானா. மேல இருந்து பிக் பாஸ் பாத்துட்டு இருக்காரு, ஏழை செவத்த இல்ல நான் என்னெல்லாம பிளான் பண்ணி பண்ண நீங்க ஏன்டா இவ்வளவு கொடுமையா பண்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் மனசு உடைஞ்சிருப்பாரு. ஏன்னா இவர் காலங்காலத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சு சரி நேத்து டெவில்ஸா இருந்தவங்கள ஏஞ்சல்ஸா மாத்திட்டு ஏஞ்சல்ஸா இருந்தவங்க எல்லாம் டெவில்ஸா மாத்தி விட்டா சரி டெவில்ஸ் எல்லாம் கொஞ்சம் அட்டாக் பண்ணுவாங்க, ஏஞ்சல்ஸ் எல்லாம் கொஞ்சம் திணறுவாங்கன்னு பார்த்தா எங்க மாறின மாதிரி இருக்கு, ஒரு மாற்றமும் இல்ல. இப்போ நேத்து கூட இந்த டெவில்ஸ் எல்லாம் சேர்ந்து வீட்டுக்கு ஏஞ்சல்ஸ் அடிக்கிறாங்க பாருல, அடிச்சு என்னெல்லாம பண்ணி கண்டென்ட்டா கொடுத்தாலுனாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா, ஃபுல் அண்ட் ஃபுல் வழிப்பறி மட்டும்தான். இந்த டாஸ்க்கு பேரு என்ன பேர் இது பேர் ஏஞ்சல் வர்சஸ் டீமன் அப்படி மாத்தாதீங்க, ஈஸியா எப்படி மாத்திருங்க, வழிப்பறி கும்பல்னு வைங்க. ஏண்டா சைட்ல நடந்து போனலாம் புடிச்சு போட்டு நீ பேசுற, நீ சிரிக்கிற, நீ நடக்கிறன்னு சொல்லி புடிச்சு இழுத்து போட்டு பூரா பைய பேசியும் அத்து அத்து ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கேம் தேவையா? இப்படி ஒரு கேம் தேவையான்னு கேக்குறேன். இல்ல விஜய் Vishalனா 7 ஹார்ட்டா சேர்த்து வச்சிருக்கான். உனக்குலாம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸே கிடைக்காதுடா. கடைசியில எனக்கு கிடைக்கவே இல்லை. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நம்ம மஞ்சள் கையில போய் சேர்ந்துட்டு ஒரு வழியா பிக் பாஸே கடுப்பாயி, அப்பா நீங்க டாஸ்கை கிழிச்சது போதும், நான் டாஸ்கை சாத்திட்டு வீட்டுக்கு போறேன், நீ என்ன அலவியா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு 6-7 மணிக்கெல்லாம் டாஸ்கே இழுத்து மூடிட்டு போயிட்டாரு. 2 நாள்ல எனக்கு தெரிஞ்சு மொத்தம் இந்த டாஸ்க்கு நடந்த டியூரேஷன் எவ்வளவு, மொத்தம் ஒரு 4 மணி நேரத்துல ஒரு 5 மணி நேரம் இருக்கும், அவ்வளவுதான். அவ்வளவுதான் மொத்தமே நடந்திருக்கும். இதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு இவனை பண்றானே, இவனை வச்சு ஒன்னும் பண்ண முடியாது. இனி வரப்போற வாரங்கள் என்ன ஹார்டான டாஸ்க் இருக்கு? எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரம் கோர் டாஸ்க் இருக்கும்னு நினைக்கிறேன். கோர் டாஸ்க்ல அதிகபட்சம் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க? சாச்சனா போயிட்டு என்னோட கேக்கை காணோம், என்னோட 5 ஸ்டாரை காணோம், எனக்கு சீனி தரமாட்டேங்காங்க, பால் தரமாட்டேங்காங்கன்னு கேஸ் போட போறான். இதானே நடக்க போகுது, இதை தானப்பா நடக்க போகுது. வேற என்ன கேஸ் நடக்க போகுது? மிஞ்சி போனா தர்சிகா ஒருவேளை வீட்டுல இருந்தா குறிச்சிக்கணும், ஒருவேளை இந்த ஞாயிற்றுக்கிழமை தாண்டி வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா எங்க மாமா கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு கேஸ் போடுவாங்களா இருக்கும். என்னமோ தெரியல நண்பர்களே, என்னமோ பண்ணிட்டு போறாங்க. சோ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம், இன்னைக்கான ஓட் லிஸ்ட்டை பத்தி பாத்துடலாமா? ஏன்னா எபிசோட்ல ஒண்ணும் இல்லை நண்பர்களே. சோ ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல் இடத்துல முத்துக்குமரன் ஒரு 1,65,000 ஓட்டுகள், அப்படி ஒரு 1,65,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்த பிடிச்சிருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டா ஆடி இருக்கான், எங்கேயும் நெகட்டிவ் எடுக்கல, கரெக்டான வேலை போயிருக்கான், கரெக்டான பாயிண்ட் எடுத்து பேசுறான், ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கான். நெகட்டிவ் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது, ரொம்ப நீட்டா போயிட்டு இருக்கான். சிம்பிளா சொல்லிட்டான், இவன் இப்படியே போனாலே டைட் அடிச்சிருவான். எப்படி இவன் இந்த மாதிரியே போயிட்டு இருந்தா கூட டைட்டில் அடிச்சிடும், இல்ல லைட்டா ஏறி இறங்கினா கூட பிரச்சனை இல்லை. ஆனா ஏறி இறங்கணும், மொத்தமா இறங்கிடக்கூடாது. இறங்காம ஏறி ஏறி இறங்கினாலே போதும், முத்துக்குமார் ரொம்ப ஈஸியா டைட்டில் அடிச்சிடும். நம்மளால இதெல்லாம் பார்க்க முடியுது. ஏன்னா அதுக்கு மேல இவனை பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கான ப்ரோ. இப்போ முத்துக்குமார் பெரிய பிளேயரா நீங்க கேட்பீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்பீங்க, ப்ரோ முத்துக்குமார் என்ன ப்ரோ அவ்வளவு பெரிய பிளேயரா? நான் சிம்பிளா சொல்லிட்டா, மற்ற சீசனை கம்பேர் பண்ண நான் எங்கேயுமே கம்பேர் பண்ண விரும்பல. பட் மற்ற சீசனை கம்பேர் பண்ணாம இந்த சீசனை மொக்க தான். ஸோ கண்டஸ்டன்ஸும் அப்படிதான் இருப்பாங்க. ஆனா முத்துக்குமரன் இவங்க எல்லாரை விட கொஞ்சம் ஹைல இருக்கிறதுக்கான காரணம் அவன் பேசுறது, அந்த டாஸ்க்னு வந்தா இறங்கி ஆடுறது, இதுலயாச்சும் கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்றான்ல. ஆனா மத்த ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டேங்காங்க ப்ரோ. சும்மா வாய் பேச்சு மட்டும் தானே. இப்ப இந்த ஜாக்லின் எடுத்துக்கோங்க, வாரம் ஃபுல்லா டாஸ்க் வந்து ஸ்பாயில் பண்ணதே ஜாக்லின் தான். இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா யார் ஓட்டுகள் போடுவா? எவனும் போட மாட்டான். சோ முதல் இடத்த முத்துக்குமரன் இருக்காப்ல, எனக்கு தெரிஞ்சு வந்தா டைட்டில் வின்னர் ப்ரோ, மாற்று கருத்தே கிடையாது. இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா, எப்படி ஒரு 1 லட்சம் ஓட்டுகள் தொட போறாங்க. ஒரு 91,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. 1 லட்சம் ஓட்டுகள் பக்கத்துல வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்பாய்லர்ஸ் நிறைய பண்ணிருக்காங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்த நிறைய இடங்கள்ல ஜாக்லின்கான டிராமாக்கு ஆப்போசிட்ல இருந்து சௌந்தர்யா நிறைய கொஸ்டின் வச்சிருக்காங்க. நீ வேணும்னு பண்ற, நிறைய இடங்கள்ல சும்மா சும்மா ஃப்ரேம் பண்ற, இதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லைன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல ஜாக்லினுக்கு ஆப்போசிட்ல சௌந்தர்யா கொஸ்டின் பண்றாங்க. திரும்பியும் சொல்றேன், ஜாக்லின் விட்டு சௌந்தர்யா தள்ளி வந்தா எனக்கு தெரிஞ்ச அவங்க கேம் சூப்பரா இருக்கும். லைட்டா இண்டிவிஜுவல் பிளே கொடுத்தா போதும் ப்ரோ, எல்லாரும் கூட சேரணும்னு அவசியம் இல்ல. நார்மலா அப்படி அங்க எங்கமா ஜாலியா ஃபன் பண்ணிட்டு எல்லார்ட்டையும் பேசிட்டு எல்லார் கேங் கூட உட்காந்து அப்படி சுத்துறான்னு நினைச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான ஓட்டுகள் வரும், ரொம்ப நீட்டா போவாங்க. ஜாக்லின் தான் மொத்த கேங்க அழிச்சிட்டு இருக்கா. ஸோ மூணாவது இடத்துல நம்ம அந்த மொத்த கேங்க அழிச்சாங்கன்னு சொன்னாங்க, அவங்க தான் மூணாவது இடத்துல இருக்காங்க. ஒரு 60,000 ஓட்டுக்கு எடுத்து மூணாவது இடத்துல நம்ம ஜாக்லின் பிடிச்சிருக்காங்க. ஜாக்லின்க்குலாம் வாய்ப்புகளே இல்லை, கப்பு பக்கத்துல போறதுக்கான வாய்ப்புகளே இல்லை ப்ரோ. அவங்க ஓட்டுகளும் வரமாட்டேக்கு, அவங்களுக்கான பெர்ஃபார்மன்ஸும் இல்லை, சும்மா டிராமா ப்ரோ. 24 அழுதா ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும். ஒரு டாஸ்க் நடக்கு, அந்த டாஸ்க்ல நம்மளால பெர்ஃபார்ம் பண்ண முடியல, அடுத்த பெர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணலாம், நம்ம கையில இருக்க பெர்ஃபார்மன்ஸ் அழுது உருண்டுறோம். அந்த மாதிரி அழுற கண்டென்ட்டே 24 பண்ணா யாருக்குமே பிடிக்காது. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் அவங்க ரஞ்சித்துக்கு ஆப்போசிட் அழுதெல்லாம் எல்லாமே வேஸ்ட் தான். சும்மா ஒரு சீனை கிரியேட் பண்ணி உட்காந்து அழுது வேணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில வேஸ்ட் தான். ஸோ மூணாவது இடத்த ஜாக்லின் பிடிச்சிருக்காங்க. நாலாவது இடத்த ராணோ, ஒரு 53,000 ஓட்டுகள். காலில் இருந்து எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு டீமன்ஸையும் அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கான். அப்படியே அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கான். அவனுக்கான ஹார்ட்டை ஃபுல்லா சும்மா பிடிங்கிட்டாங்க ப்ரோ. அவன் கோவமே படல ப்ரோ. நிறைய இடங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சு. அவன் பாட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கான். இவங்க எப்படி சொல்லி புடுக்குறாங்கன்னா, ஒருத்தன் பேசிட்டு இருக்காங்க, பேசிட்டே இருக்குமா டக்குன்னு சிரிச்சு நடந்து போயிட்டா, டக்குன்னு சிரிச்சுட்டா நீ ப்ரோவோக் ஆயிட்ட, உன்னோட ஹார்ட்டை கூட இப்படி புடுங்குறானு. சரியான புடுங்கி பயலா இருக்கானோ, புடுங்கி பயல இந்த மாதிரி தான் புடுங்கிட்டு இருக்கணும். பட் அப்படி புடுங்கினாலுமே ராணோ அவ்வளவு ஹார்ட்டையும் கொடுத்து முடிச்சு டீமன்ஸ் வச்சு கதற விட்டுட்டான் அப்படிங்கிறத உண்மை. ஸோ நாலாவது அடுத்து ராணோ பிடிச்சிருக்கான். அஞ்சாவது அடுத்த பவித்ரா, ஒரு 40,000 ஓட்டுகள். நேத்து ஏஞ்சலா இருந்து பவித்ரா பண்ண சம்பவங்கள் அவங்களுக்கு பயங்கர பிளஸ் ஆயிட்டு, என்னதான் யாரு கொடுமை பண்ணாலுமே அது ரொம்ப ரொம்ப ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு ரொம்ப நீட்டா அந்த டாஸ்க் முடிச்சுட்டு அவங்களுக்குள்ள ஒரு வன்மத்தை வைக்காம, ஒரு சில பேருக்கு மேல வன்மம் வச்சிருக்காங்க. இந்த முத்துக்குமார் மேல இன்னும் வன்மம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற. அது முத்துக்குமாரன் ஸ்கோர் பண்றான்னு மேபி பொறாமையா இருக்கலாம். ஆனா மஞ்சள் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அந்த டாஸ்க்ல நடக்கிற விஷயங்களை அவங்க மண்டைக்குள்ள போட்டுக்கிட்டு அடுத்த நாள் அடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட் உங்களுக்கு வர மாட்டேங்குது. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு பவித்ராக்கான ஓட்டுகள் எனக்கு தெரிஞ்சு டிசோதா ஒரு 40,000 ஓட்டுகள் எடுத்து அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. ஆறாவது இடத்த மாஞ்சாரி பிடிச்சிருக்காங்க. அப்படி மாஞ்சாரி பிடிச்சிருக்காங்க ஒரு 38,000 ஓட்டுகள். இந்த டாஸ்க்கு ஏத்தாளுப்பா, நீங்க என்ன நினைச்சாலும் சரி டாஸ்க்கை கொடுமை பண்ணிட்டாங்க.
இந்த டாஸ்க் அப்படித்தான் இருக்கும். நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீங்க தான் இடையில இல்ல ப்ரோ ரொம்ப ஓவரா பண்ணிட்டாங்க, ஓவரா பண்ணிட்டாங்க. டாஸ்க்கை பழைய சீசனை கூட இந்த சீசன் கம்பேர் பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியாக தான் ஃபீல் ஆகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன் இதெல்லாம் பயங்கரமா கொடுமை பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இது எல்லாமே கம்மி தான். ஸோ மஞ்சரி 6வது இடத்த பிடிச்சிருக்காங்க. 7வது இடத்த சத்யா ஒரு 34,000 ஓட்டுகள். நேற்று நல்லா பண்ணாப்புல, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ இதாக பண்ணல. பட் பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்றாப்புல, கொஞ்சம் ஓப்பன் அப் ஆயிருக்காப்புல. ஒரு சில பேர் ஓப்பன் அப் ஆயிருக்காங்க bro. ஒரு சில பேர் ஓப்பன் அப் ஆயிருக்காங்க. ஸோ சத்யா 7வது இடத்துல இருக்காப்புல. 8வது இடத்துல ரஞ்சித் ஒரு 30,000 ஓட்டுகள். ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல இந்த ஜாக்லின் பண்ண பர்ஃபார்மன்ஸ்ல இவருக்கான தலை வெளியே தெரிஞ்ச தவிர மற்றபடி இவரும் தனிப்பட்ட முறையில் எங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டேங்காரு. அப்பப்ப வெளியே வராரு, டக்கு டக்குன்னு உள்ள போயிரு. அந்த நத்த கோட்டுக்குள்ள இருந்து நத்தை என்ன பண்ணா வெளியே வந்து வந்து பார்த்துட்டு போகும். டக்குன்னு காத்து அடிச்சாலும் இல்லை யாரா நடந்து போனாலும் இல்லை லைட்டா சின்னதை தட்டினாலும் டப்புன்னு உள்ள போயிடும். அப்புறம் வெளியே வர கொஞ்சம் லேட் ஆகும், வெயில வச்சா தான் வெளியே வரும். அந்த மாதிரி தான் ரஞ்சித்தும் பண்றாரு. அப்பப்ப வெளியே வராரு, யாரா ஏதாவது தட்டிட்டா உள்ள போயிடுறாரு. வர்றக்கே ஒரு 2-3 நாள் ஆயிருது. ஸோ அடுத்த 9வது இடத்துல ரயான் இருக்காப்புல ஒரு 29,000 ஓட்டுகள். ரயானுக்கு ஓட்டுகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்படி போனா இன்னும் 2 வாரம் தான் ரயான் வீட்டுக்கு போயிடுவாப்புல. ஃபேமிலி டாஸ்க் கூட எனக்கு தெரிஞ்சு அட்டன் பண்ணிக்க மாட்டாப்புல. ரயான் இன்னும் ஆடணும். அவர் வந்து ரொம்ப ஈஸியா நினைச்சிட்டு ரொம்ப ஃப்ரீயா விட்டுட்டு இருக்காப்புல. ரயான் 9வது இடத்துல இருக்காப்புல. 10வது இடத்துல எங்க அக்கா தர்ஷிகா. வாங்கடா அடிச்சு பாருங்கடா, எங்க அக்கா அவ்வளவு அசைய மாட்டாங்கடா. 27,000 ஓட்டுகள்டா, 10வது இடத்த பிடிச்சிருக்காங்க, அசைக்க முடியுமா? ஆனா கேள்விப்பட்ட வரைக்கும் பேக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். என்னமோ தெரியல நண்பர்களே, நாளைக்கு நைட் நம்ம பார்த்தா தெரியும் நான் நினைக்கிறேன். மொத்தத்துல தர்ஷிகா அவர்கள் 10வது இடத்துல இருக்காங்க. 11வது இடத்துல எங்க அக்கா ஆனந்தி. வாக்கா வாக்கா வாக்கா. இன்னைக்கான டாஸ்க்ல நல்லா பேசுனாங்க, நிறைய இடங்கள சூப்பரா பேசுனாங்க, டீமன் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஆனா ஹார்ட்டை புடுங்குற இடத்துல மட்டும் புடிங்க மாதிரி நடந்துக்கிட்டாங்க. சும்மா நாச்சும் கொஞ்சம் சட்டையை பிடிச்சி பிடிச்சி இழுத்து இழுத்து புடுங்கிட்டு, அதாவது முத்துக்குமரன் சொன்ன மாதிரி தான் இவனை டீமன்ஸா இருந்து என்ன பண்ணானு தெரியுமா, ப்ரொவோக் பண்ணிட்டு அந்த ஹார்ட்டை புடுங்கல, ஹார்ட்டை புடுங்கி தான் ப்ரொவோக்கே பண்றாங்க. ஹார்ட்டை புடுங்கணும்னே நம்ம ரியாக்ட் பண்ணுவோம்ல, அந்த இதை ப்ரொவோக்னு சொல்லி ஹார்ட்டை புடுங்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் ஆடி இருக்காங்க. ஸோ ஆனந்தி அவர்கள் அப்படிதான் ஆடினாங்க. அடுத்தது சாச்சனா 19,000 ஓட்டுகள். ஆனா திரும்பி இந்த இடத்துல ஒன்று சொல்லிட்டா ப்ரோ, சாச்சனாவை கம்பேர் பண்ணும்போதெல்லாம் வீட்டுல இருந்த ரயானு, தர்ஷிகா, ஆனந்தி, சத்யா, ரஞ்சித் இந்த 5 பேருமே வேஸ்ட் தான். இந்த 5 பேருமே உண்மையா வேஸ்ட் தான். சாச்சனாவை கம்பேர் பண்ணும்போது எனக்கு என்னமோ அப்படி ஃபீல் ஆகுது. அந்த பொண்ணு கூட ஏதோ கண்டென்ட் வேஸ்ட், ஏதோ கண்டென்ட் கொடுக்குது, நெகட்டிவோ பாசிட்டிவ் ஏதோ ஒன்று கொடுக்குது. ஆனா இந்த 5 பேர்ல இருந்து ஒண்ணுமே வரல. இதுல எங்க அக்கா தர்ஷிகாட்ட மட்டும் இருந்து அப்பப்போ வருது, ஒரு மாதிரி சிக்னல் வந்து வந்து போகுது, வந்து வந்து போகுது. மாமா அப்பப்போ பேசுறாப்ல, அப்பப்போ காணாம போயிடுறாப்ல, ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி நீட்டா போயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லி மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த 2 பேர்ல இருந்து தர்சிகாவும் சாச்சனா வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா தர்சிகாவும் நம்ம அவங்க பேர் என்ன ஆனந்தி வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு தர்சிகாவும் ஆனந்தி வெளியே போட்டு போறோம். சாச்சனா கூட ஏதோ ஒன்று பண்ணுதுன்னு நினைச்சுக்கோங்களேன். இன்னைக்கெல்லாம் அந்த வாரம் அவங்க நெகட்டிவ் பெருசா கொடுக்க முடியல, அந்த வத்தல் மேட்டர் தவிர்த்து பெருசா கொடுக்க முடியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு தர்சிகா ஆனந்தி தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட். உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.